Welcome to Chithus clip Tamil. இன்றைக்கி நல்ல ஒரு சூப்பரான சுவையான Pongal Recipe. கம கமன்னு அப்படியே நெய் வாசனையோட சாஃப்டாக வாயில் வச்சா வழுக்கிட்டு அப்படியே உள்ளே போயிடும் Pongal. அதனாலேயே நிறைய பேர்த்துக்கு Pongal ரொம்ப பிடிக்கும், எனக்கும் தான். எப்போயுமே காலையில் டிஃபன் வந்து இட்லி தோசைன்னு போட்டுட்ருக்காமல் இந்த மாதிரி Pongal ஒரு மாறுதலுக்காக வாரத்தில் 2 நாள் Pongal போடலாமே. நல்லா சுவையான இந்த Pongal பண்ணுறதுக்கு ஒரு ஆளாக்கு பச்சரிசி எடுத்துக்கிறேன். ரேஷன் அரிசியாக இருந்தால் கூட பரவாயில்ல, நல்லா கழுவிட்டு உப்பு போட்டு கழுவிட்டு சுத்தம் பண்ணிவிட்டு எடுத்துக்கலாம். ஒரு ஆளாக்கு ரேஷன் அரிசியில் பண்ணாலும் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். அரை ஆளாக்கு சிறுபருப்பு ரெண்டையும் ஒன்றா கலந்து தண்ணியில் ஒரு 2-3 தடவை நல்லா கழுவி எடுத்துகிட்டு தண்ணியை வடித்து இந்த மாதிரி எடுத்துக்கணும். எடுத்துகிட்டு குக்கரை வச்சு குக்கரில் தான் Pongal பண்ண போகிறேன். கழுவி இருக்கிற அரிசி பருப்பை இப்போ குக்கரில் சேர்த்துக்கிறேன். தண்ணி இல்லாமல் சேர்த்துக்கணும், அப்போ தான் நம்ம தண்ணி வைக்கும்போது நம்மளுக்கு அளவு கரெக்டாக கிடைக்கும். சேர்த்ததுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூன் மிளகு, அரை டீஸ்பூன் சீரகம், உப்பு வேணால் இப்போயே சேர்த்துக்கிறதுங்க சேர்த்துக்கலாம். நான் கடைசியில் தான் உப்பு சேர்த்துக்க போகிறேன். இப்போ தண்ணி வச்சுக்கலாம். ஒரு ஆளாக்குக்கு வந்து 3 ஆளாக்கு அல்லது 3.75 ஆளாக்கு தண்ணி ஊற்றலாம். இப்போ 3.75 ஆளாக்கு நான் ஊற்றிருக்கேன் தண்ணி. அப்படியே குக்கரை மூடி ஒரு விசிலை போட்டு ஒரு 3-4 விசில் விட்டு இறக்கி வச்சுக்கலாம். பார்த்திங்கன்னா இறக்கி பார்த்தா நல்லா சோறு வந்து கொழையாக வெந்திருக்கும். நம்ம வச்ச தண்ணி அந்த சாதத்துக்கு கரெக்டாக இருக்கும். கொஞ்சம் இப்படி கொல கொலன்னு கொஞ்சம் தண்ணி மாதிரி இருந்தால் தான் நம்ம கடைசியில எல்லாம் செஞ்சு முடிக்கும்போது அந்த பக்குவம் கரெக்டாக வரும். ரொம்ப தண்ணி மாதிரியும் இல்லாமல் ரொம்ப கெட்டியாகவும் இல்லாமல் இந்த மாதிரி இறக்கிடணும். இப்போது கொஞ்சம் நெய் போட்டு அந்த சூட்டோட கொஞ்சம் நெய் போட்டு கலந்து விட்டுடலாம். ஒரு ஆளாக்கு அரிசிக்கு வந்து எப்படியும் ஒரு 100 கிராம் நெய்யாவது போடணும் அந்த பொங்கலில். அப்போ தான் Pongal வந்து நல்லா சாஃப்டாக நல்லா கமகமான மணத்தோடு கிடைக்கும். சாப்பிட்றதுக்கு நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இதை கலந்து விட்டுட்டு இந்த நெய் பத்தாது, இன்னும் நெய் நம்ம போடணும். இப்போ தாளித்து கொட்டிட்டு அதில் இருக்கிற நெய்யும் கலந்து விட்டுட்டு அதுக்கப்புறம் பத்தலைன்னா நம்ம போட்டுக்கலாம். இப்போ அடுப்பில் அந்த சின்ன கரண்டி வச்சுருக்கேன், அதில் வந்து நெய் ஊற்றிக்கிறேன். ஒரு 50 கிராம் நெய்யை ஊற்றிருக்கேன். இதில் கடுகு உளுத்தம்பருப்பு, கடலப்பருப்பு அப்படி போட்டுக்கலாம். நான் வந்து ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் போடுறேன். கருவேப்பிலை நல்லா ஒரு 2 கொத்து பச்சை பசேர்னு இருக்கிற கருவேப்பிலையை உருகி போடலாம். கருவேப்பிலை நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் பச்சை மிளகா ஒரு 2 பச்சை மிளகா ஃப்ளேவருக்காக. இதோட ஒரு 10 மிளகு போடுறேன். எண்ணெயில் போட்டோம்னா வெடிக்கும், அதனால் மிளகா போட்டோன்னு போடுறேன். ஒரு 10 பருப்பு, முந்திரி பருப்பு இருந்தால் மேலாப்பில் இருந்துச்சுன்னா போடலாம், இல்லைன்னா வேண்டாம். ஒரு அரை டீஸ்பூன் பெருங்காயத்தூள் போட்டுட்டு இதை நல்லா எண்ணெயில் வறுத்துடணும்.
நல்லா வாசனை வர்ற அளவுக்கு நல்லா வறுத்தரணும். பெருங்காயம் வந்து கட்டி பெருங்காயமாக இருந்துச்சுன்னா நம்ம அரிசி பருப்பு குக்கரில் வைக்கும்போது அந்த கட்டி பெருங்காயத்தையே கொஞ்சம் புட்டு அதில் போட்டுடலாம். இப்போ இந்த தாளிப்பை அப்படியே நம்ம இறக்கி வச்சுட்டுக்கிற பொங்கலில் கொட்டிடலாம். கொட்டிட்டு ஒரு தடவை கலந்து விட்டுடலாம். நான் இன்னும் உப்பு போடவே இல்லை. அதுபோல் தாளிக்கும் போது வந்து இஞ்சி போடுறது உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் இஞ்சியும் அந்த தாளிக்கும் போது சேர்த்துக்கலாம். இப்போ பொங்கலுக்கு தேவையான உப்பை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு நல்லா கிளறி விட்டுறேன். Pongal வந்து இந்த மாதிரி கிளறும்போது கரண்டியில் வந்து ஒட்டாமல் வரணும். இந்த மாதிரி ஒட்டிட்டு வந்ததுன்னா இப்போ நெய் போட்டுக்கணும் கொஞ்சம். நெய் வந்து நான் சொன்னேன்ல 100 கிராம் நெய் பிடிக்கும் ஒரு சுண்டு அரிசிக்கு. பொங்கலில் 100 கிராம் நெய் போட்டால் தான் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கு பக்கா டேஸ்ட்டில் இருக்கும். இப்போ கொஞ்சம் ஒட்டாமல் வருது. தேவைப்பட்டால் இன்னும் கூட ஒரு டீஸ்பூன் போட்டுக்கலாம். சூப்பரான Pongal ரெடி ஆயிடுச்சு. எல்லாருமே Pongal செய்கிறோம். நான் Pongal செய்ய தெரியாமல் யாரும் இல்லை. இருந்தாலும் குக்கரில் நான் செஞ்சது போல் நீங்களும் ஒரு தடவை செஞ்சு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக்கை தட்டி விட்டு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.